யாரோ ஒருத்தவன் எப்படியும் உன்னை தொட்டு தாலி கட்ட போறான், அது நானா இருக்கக்கூடாதா? இதை வரிகள்ல சொல்ல முடியுமா? Na Muthukumar வரிகள்ல சொல்லியிருக்காங்க. எந்த பாட்டுன்னு கேக்குறீங்களா?
என்றோ யாரோ உன் கையை தொடுவான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
இன்பம் துன்பம் எல்லாமே அறிவான்.
காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற ஆல்பம் எனக்கு யுவன் அண்ட் Na Muthukumar கூட்டணியில one of the personal favourite அப்படின்னு சொல்லலாம்.
அன்பே அது நானாக கூடாதா?
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச தானே எனக்கு நிம்மதியாகுது.
Anbulla Sandhya அப்படின்ற பாட்டை நீங்க கேட்டிருக்கீங்களா?
Anbulla Sandhya
சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டாலும் தப்பு.
உன்னை நான் காதலிக்கிறேன்.
நா. முத்துக்குமாருக்கு இந்த பாடல் வரிகள் எல்லாமே வந்து நெருக்கமானது. இந்த ஆல்பமும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆல்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கோயில் மூடினால் கூட கிளி கவலைப்படுவதே இல்லை.
இப்போ என்னோடய பாட்டில் வந்து டைரக்ஷன் இல்லைன்னு யார் சொன்னது? என்னோடய பாட்டில் அந்த காட்சி படிமங்களை நான் வச்சுட்டு தான் இருக்கேன்.
அந்த வாசல் கோபுரம் மீது அதன் காதல் குறைவதே இல்லை.
Anbulla Sandhya அப்படின்ற இந்த பாட்டு ஒரு 6 நிமிஷம் இருக்கும். இந்த பாட்டு கேட்டு முடிக்கிறப்ப நாடி நரம்பு சத ரத்தம் எல்லாத்துலயும் காதல் வெறி ஊர்ன ஒருத்தவனால தான் இப்படி ஒரு பாட்டு எழுத முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் வரும்.
இங்கே எனது இதயம்.
அது எப்படிடா நீ என்ன அடிக்கல உதைக்கல, உசுர மாத்திரம் உருவி எடுத்துச்சு.
எப்பவுமே லவ் சக்சஸ் ஆனா மோட்டிவேஷன் ஆனா தான் சிங்கர் கார்த்திகை கூப்பிடுவாங்க.
தூரல் வந்தால் கோலங்கள் அழியும், காலம் வந்தால் கல்வெட்டும் அழியும்.
ஆனா ஒரு லவ் ஃபெயிலியர் சாங்குக்கும் சிங்கர் கார்த்திக் அவர்களை பாட வச்சிருக்காங்க.
என்றும் பெண்ணே என் காதல் அழியாதே,
உன்னோட காதலனாகவும் உன்னுடைய கணவனாகவும் நானாக கூடாதா?
உன் காதல் என்னிடம் இல்லை.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
நான் கரைக்க நினைக்கிறேன் கல்லை.
பிரேக்கப் ஃபீலிங் கூட லைட்டா தான் இருக்கும். ஆனா இந்த பாட்டுடைய லிரிக்கை கவனிச்சு கேட்டு பாருங்க, அதோடைய வலி ரொம்ப ஆழமா இருக்கும்.
இந்த காதல் என்பதே தொல்லை,
காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற ஆல்பம்ல தான் இந்த பாட்டு இருக்கு.
உயிரோடு எரிக்குதே என்னை.
இதை உங்க ஃப்ரெண்டு யாருக்கு ஷேர் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க.
உன்னை நீங்கினால் எங்கே போவேன் நானடி.
எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?